இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்த ராசிக்காரங்க கடன் கொடுக்க கூடாது?
நல்ல கேள்விதாம்மா. என்னன்னா கடன் என்பது கொடுக்கறதுக்கு ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்ம கடனே கொடுப்போம். அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற செயல்பாடு, அப்போ அந்த இருக்கிற செயல்பாடு திரும்ப ரிட்டர்ன் கிடைக்குமா அப்படிங்கிறதா நம்மளுடைய கிரகத்தை பொறுத்து இருக்குது. அதில் மிதுன ராசி வந்து முதலிடம். மிதுன ராசி ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா கூட திருப்பி கிடைக்காது. இந்த மிதுனம் எப்படின்னா சீதா தேவி சொல்லுவாங்க, அங்கே வந்து அடைப்பட்ட ஒரு அமைப்புன்னு சொல்லுவாங்க. அப்போது பலதரப்பட்ட அவதாரம் எடுப்பாங்க. இன்னைக்கு வந்து ஒரு விஷயம், நாளைக்கு ஒரு விஷயம். ஆனால் இவங்க வந்து நல்ல ஒரு இலகன மனம் கொண்டவர்கள். தாய் மேலே ரொம்ப அன்பு. ஏன்னா அடுத்த கிரகமே வந்து தாய் ஸ்தானம். அப்போ இவங்க யாராவது அழுதாலோ ரொம்ப கெஞ்சி கேட்டாவோ உடனே கொடுத்துருவாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பாங்க, அது கூட இவங்களுக்கு வராது. பெரிய லெவலில் கூட வச்சுக்கோங்க, ஆனால் இவங்களுக்கு ஒரு ஐம்பது பைசா கூட இவங்களுக்கு திருப்பி வராத ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் இவங்க கடன் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அது அன்பளிப்பாக இவங்க நினச்சிட்டு போயிடணும். அது கடனாக நினைத்தால் வராது. துலாம் வந்து நட்புக்காகவும் யாரோ பழகிட்டாங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப உதவி செய்வாங்க. அந்த உதவியில் பலகாலமாக நிறைய விஷயங்களை அனுபவிச்சிருப்பாங்க. அதில் வந்து அவங்க பெரும் தொகைன்னு சொல்லுவாங்க. மிதுனமாவது வந்து பார்த்திங்கன்னா சிறு தொகை தான். ஆனால் துலாம் வந்து பெரும் தொகையை அள்ளி கொடுத்து அவர்களுடைய வளர்ச்சிக்கோ மற்றவங்களுக்கோ பெரும் உதவிகள் செய்வாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு துளி கூட அது திருப்பி வராது. அப்போது அந்த வராதது அப்படிங்கிறது இவ்வளோ நாட்களை விட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகவும் கவனமாக இருந்தால் கடன்லேயும் சிக்க மாட்டாங்க. இவங்க கடன் கொடுக்க வேண்டிய அவசியமும் ஏற்படாது. கடன் கொடுத்தாலும் திருப்பி வராத ஒரு அமைப்பு இருக்குது. க பார்த்து கவனமாக இருக்கணும். விருச்சிகம் விருச்சிகம் பார்த்திங்கன்னா தான் பாட்டுக்கு இருக்கும். யாரோ ஒருத்தருக்காக போவாங்க, அந்த இடத்துல இவங்க வந்து அவங்க மேலே அனுதாபப்பட்டுருவாங்க. அப்போ விருச்சிகம் வந்து பாட்டுக்கு போகும், அதுக்கு நடுவில் போய் சிக்கிறோம். அப்போ தான் அந்த ரெண்டு தேள் கொட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நடுவில் போய் சிக்காமல் இருக்கணும், அவ்வளோதான். சிக்கினா ஜாமீன் போட்டால் அந்த கடனை நீங்கள் தான் அடைக்கணும். கடனாக கொடுக்காம ஒருத்தருடைய கடனுக்கு தேவையில்லாமல் ஜாமீன் போட்டு நீங்கள் அந்த கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு நிச்சயம் உண்டு. ஏன்னா ஒரு மூன்று வருடத்திற்கு ஒரு முறையெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் மாட்டிக்குவீங்க. யாரோ ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டு கடன் வாங்கி அவங்க இருக்கிற இடமே தெரியாமல் ஓடிடுவாங்க. அப்போ அவங்களுக்காக நீங்கள் அந்த பொறுப்பை ஏற்று கடனை அடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நீங்கள் வந்து கடன் கொடுக்கக்கூடாத ஒரு ராசி, யாருக்கும் ஜாமீனுக்குங்கும்போது போகக்கூடாத ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிகம். மீனை வந்து கழுவுற மீன்ல நழுவுற மீன் இப்படி வேணால் பேருக்கு சொல்லிக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க தான் மாட்டிக்குவாங்க. வலை போட்டால் சிக்கிக்குவாங்க. அப்போ வலையில் சிக்கக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனம் தான். அப்போ இந்த மீன ராசி பேர் பழமொழிக்கு ஏற்ற மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க. வலையில் சிக்கக்கூடிய அமைப்பு, எதுனே தெரியாமல் எதிர் நம்மளுக்கு பின் விளைவு என்ன அப்படின்னு தெரியாம ஒரு தொலைநோக்கு பார்வை எதுவும் இல்லாமல் ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிறது. அதனால சில கடன்கள் சில பிரச்சனைகள் அவங்களுக்கும் உண்டு. அப்ப இவங்க ஏன் கடன் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, இவங்க கடன் கொடுத்தா அது நீர் போல் கரைஞ்சிரும். எந்த விஷயமும் அவங்களுக்கு திருப்பி வரவே வராது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சனி பகவான் ஏமாத்துறதுக்குனே வருவாங்க, ஏமாத்துறதுக்குனே கடன் கேட்பாங்க. கண்டிப்பாக ஏமாந்து போகக்கூடிய ஒரு ராசியில் இந்த மீன ராசியும் உண்டு. ஜாக்கிரதையாக இருங்க.
ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த சினிமா ஜோதிடம் எபிசோட் டூ வந்து இருந்தது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்தடுத்த பதிவுகள் பார்க்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.